களுவாஞ்சிக்குடியில இருக்கக்கூடிய த ஸ்பெரோ கேபே வந்து கொஞ்ச காலமா பூட்டி இருந்தது. இப்போ வந்து அவங்க கம்பேக் கொண்டு கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து புதுசா ஃபுட் ஐட்டமும் ட்ரிங்க்ஸ் ஐட்டமும் அறிமுகப்படுத்துறாங்க. அப்படி என்னெல்லாம் இங்க இருக்குதுன்றதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்ட போறேன். என்னடா அது பாக்குறதுக்கு உருண்டை உருண்டையா இருக்கு அந்த அண்ணன்ட்ட கேட்டேன். இதுதான் கொச்சி ஒயிட் சாமின்னு சொன்னாரு. சரி சாப்பிட்டு பாப்போம்னு சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டும் சொல்லி வேலை இல்ல, உண்மையாவே வேற லெவலா தான் இருந்துச்சு. மினி ட்ரம் ஸ்டிக் ஆமன்னு சொல்லி புதுசா ஒன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் சாப்பிட்டு பாக்குறதுக்கு உண்மையாவே சாஃப்டாவும் வேற லெவல் டேஸ்டாவும் இருந்துச்சு. அடுத்ததா வந்து ஓரியோ மில்க் ஷேக்னு புதுசா ஒன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் டேஸ்ட் சொல்லி வேலை இல்ல. அடுத்ததா கொஃபி மோல்ட்னு ஒன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் டேஸ்ட் வந்து வித்தியாசமா வேற லெவலா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட வந்து பீஸா, தந்தூரி சிக்கன் பீஸா, மொஜிட்டோஸ் இப்படியான ஃபுட் ஐட்டம் எல்லாம் நீங்க இவங்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடைக்கு நீங்களும் ஒரு விசிட்ட போடணும்னு நினைச்சீங்கன்னா களுவாஞ்சிக்குடியில இருக்கக்கூடிய மார்க்கெட் ரோட்ல மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் தள்ளி.